Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னா, ஒரு பொருள் தான் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க போகிறோம். கொஞ்சம் விலை ஜாஸ்தியான பொருளே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க போகிறோம். நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஃபைனலாக அதுக்கான ஒரு நாள் இன்னைக்கு ஆயிருச்சு. அதை வாங்குறதுக்கு கிளம்பியாச்சு. பாப்பாங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தெரியாது நாங்கள் என்ன வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதை வாங்கிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறோம். எப்படி நீங்கள் பார்த்துருவீங்க, நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இதெல்லாம் வாங்குவோமான்னு சத்தியமாக நினைக்கவே இல்லை. இவ்வளோ காசு போட்டுலாம் வாங்குறதுக்கு யோசிச்சு ரொம்ப நாள் யோசித்தோம், இவ்வளோ அமௌண்ட்டு போட்டு வாங்கணுமா வாங்கணுமான்னு சொல்லிட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சரி வாங்கிடலாம் அப்படின்னு ஒரே முடிவு பண்ணி இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஏன்னா அதுதான் ஐஃபோனோட ஸ்பெஷலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐஃபோன் வாங்குறதுக்காக தான் வந்தோம். 16 Pro Max வாங்கிட்டோம் நம்மளும். வேற என்ன சொல்கிறது, எதுக்காக வாங்கணும், எதுக்காக வேலை இருக்குது நமக்கு. இதில் தான் நமக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்கா, அதனால் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்து ஃபைனலாக May 1 இன்னைக்கு வாங்கிட்டோம். உழைப்பாளர் தினத்துக்கு வாங்கிட்டோம்.
உழைச்சி வாங்கி
உழைச்ச பணம் எவ்வளோ நாள் சேர்த்து வச்சு வாங்கியிருக்கோம். மற்ற டீட்டெயிலாம் வீட்டில் வந்து சொல்கிறோம். இப்போதைக்கு ஃபோன் வாங்கியாச்சு. ஃபோன் ஓப்பனும் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, நான் சும்மா நினச்சி வச்சுருக்கேன். இந்த ஃபோன் தான் வாங்கியிருக்கேன். இந்த கலர் தான் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஏற்கனவே நான் ஒரு ரீல்ஸ் போட்டிருப்பேன். 1,84,000. அப்பா நம்மகிட்டலாம் காசு இல்லை, ஞாபகம் இருக்காங்க. லூலு மால் போயிட்டு கடைசியாக நம்மளும் வாங்கிட்டோம்.
ஃபோன் நம்பர் கொடுக்க சொல்லுங்க.
ஆ, இந்த ஃபோனை எடுத்து வச்சிருந்தேன். நன்றிண்ணா, thank you. மீண்டும் வருகிறோம். ஃபோன் வாங்கியாச்சு.
வாங்க.
நிஜமாலுமே வாங்கியாச்சு. வீட்டில் வந்து காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம காசு கொடுக்க போகிறோம். காசு இல்லை, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு. என்ன கார்டுங்க அது?
சரி.
ATM card. Credit card கடன் வாங்குறது. ஐஸ்மார்ட்டில் தான் வாங்கியிருக்கோம்.
ஓகே, நம்ம அமௌண்ட் கொடுத்தாச்சு.
நான் என் ஃபஸ்ட்டு இவங்கள வச்சு ஒன்று போட்டிருந்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் எடுத்துட்டு இப்போ இவங்களே பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரீயாக வந்து அது என்னது கவர்லாம் தராங்க, டெம்பர் கவர் அந்த.
அப்படியா?
ஆமாங்க, காம்ப்ளிமெண்ட்டுன்னு சொன்னாங்களே, கொடுக்குறாங்களா சரின்னு சொல்லிட்டு அப்படியே நமக்கு நம்மளா பிடிச்சதா பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம்.
ம்.
இதுக்கு மேலே ஃபுல் விளாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு போய் தான் வரும். பவுச் போட்டாச்சு, டெம்பர் கிளாஸ். இந்த பின்னாடி ஏதோ ஒட்டுவாங்களா, அதெல்லாம் ஒட்ட மாட்டீங்களா?
பின்னாடிலாம் ஒட்டாதீங்க. ஒட்டினீங்கன்னா ஜஸ்ட்
இதில் ஒட்டுறது வேஸ்ட் தான், ஏன்னா நிற்காது. நீங்கள் பவுச் கழட்ட போனீங்கன்னா அது கூட வெளியில் வந்துடும்.
மேட்டு தானக்கா பின்னாடி கிளாஸ், அதனால அது ஒட்டாது.
பாடி ஃபுல்லாக மேட் ஃபினிஷில் வேஸ்ட் தான். என்ன ஒட்டி கொடுத்தாலும் 1500 ரூபா தான் வரும்.
முன்னாடி டெம்பர் கிளாஸ் ஒட்டிச்சா?
ஒட்டிட்டு வருதா?
ஓ ரைட்.
சரி ஓகேண்ணா, அவ்வளோதானாம்மா, வேற எதுவும் இல்லையா?
நேராக போனால் லாலா ஸ்வீட்ஸ் போனால் ஒரு கிலோ லட்டு ஜிலேபி.
சரி வச்சுக்க.
அதுக்கப்புறம் 2 மாதம் கழிஞ்சு இங்கே வந்து வாங்கிக்கோங்க.
ரெண்டு வாங்கியிருக்கு. 2 மாதம் கழிச்சு கம்மி ரேட்டுக்கு போட்டு கொடுக்குறாங்க. இந்த அண்ணா கடை தான். புரிஞ்சுட்டாரு. அப்பயே தெரியுங்களா? நீங்க முன்னே முகத்தை காமிச்சிட்டீங்க. அப்ப அக்கா பக்கத்து பாக்காரு
ஆர்வமா இருக்குமா, சீக்கிரம் காமி. ஐயா!
16 Pro Max.
மௌலினா போட்டோ எடுக்க போறீங்கன்னு சொன்னாங்க. லாக்கு.
ஓ, அது ஃபோன் போட்டு வைக்கிறதுக்கா?
அப்புறம் சொல்கிறேன். ஓகேவா? நம்மளே சூப்பராக வீடியோ பண்ணுறோம். ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
இல்ல.
உங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது நாங்கள் இன்னும் 2 பேர் ஃபோட்டோ எடுக்கோம். 2 பேர் சேர்ந்து எடுங்க.
இரு, நான் இரு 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 இரு.
3 பேர் 4 பேர் அடிச்சுக்கிறாங்க.
ஆ நீங்கள் ஆ
இரு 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 இரு, ஒரு நிமிஷம்.
ஏய், நான் வேற.
எதிர் எதிர் எடுக்கலாம், எல்லாரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக iPhone 16 Pro Max வந்து வாங்கியாச்சு. ரொம்ப நாள் பார்த்திங்கன்னா நம்ம இதை வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். கடைசியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மே 1ஆம் தேதி வந்து வாங்கிடலான்னு ஒரு பர்ஃபெக்ட் பிளானை போட்டு கரெக்டாக மே 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா நம்ம போய் வாங்கிட்டு வந்தாச்சு. வரப்பவே இந்த டெம்பர் போடுறது, அப்புறம் இந்த பேக் கவர் போடுறது, பிறகு வாய் போடுறது, பேக் கவர், டெம்பர் கெம்பர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம இது ஐஃபோன் வாங்குறோமா அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டுலாம் என்னால் வந்து நம்ப முடியல. ஃபஸ்ட்டு நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா iPhone 13 தான் வாங்கினேன். அந்த 13 வாங்கினப்பவே பார்த்திங்கன்னா 15 Pro 15 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அப்போ லான்ச்சு. அப்போவே நாங்கள் சரி 13 மட்டும் வாங்கினா போதும், 60,000மோ 65,000மோ வந்துச்சா, சரி அது மட்டும் வாங்கிக்கலாம், இவ்வளோ காசு செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த ஃபோன் வாங்கிட்டோமா. அது வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபோன் கிளாரிட்டி எல்லாமே ஓகே, எங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் பத்தாம போயிடுச்சு. நம்ம இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக்குன்னு மூணுமே யூஸ் பண்ணுறோம், மூணுலேயுமே விளாக் போடுறோம், ஷார்ட்ஸ் போடுறோம். அப்படிங்கிறப்போ ஸ்டோரேஜ் பத்தவே இல்லை.
ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு விலாக் ரெண்டு விலாக் வைப்போம், அதுக்கு மேலே வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிரும். அப்புறம் அந்த விலாக்லாம் அவசர அவசரமாக அப்லோட் பண்ணி அன்லிஸ்டட் போட்டு நமக்கு வந்து வேலை ரொட்டீனாக இருந்துகிட்டே இருக்க முடியும். ஸ்டோரேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விலாக் வைக்கிறதுக்கே வழி இல்லாமல் இருந்துச்சு, செம்ம கடுப்பாயிட்டு இருந்துச்சு. சரி எப்படியாவது 16 Pro Max வந்து நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து 16 Pro Max வந்து கண்டிப்பாக வாங்கிடணும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக முடிவு பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு எவ்வளோன்னு சொல்லி விசாரிச்சப்போ 1,84,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஒரு ஃபோனுக்காக எப்படிடா நம்ம 1,84,000 செலவு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். யோசிக்கிறோம் யோசிக்கிறோம். இப்போ இது உடனே போய் வாங்கிட்டு வந்த ஃபோன் இல்லை, பிளான் டக்குன்னு போனது உடனே தான். ஆனால் யோசிச்சு வாங்கணும்னு நினச்சது பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காக நினச்சிட்டு இருந்தோம். 16 Pro Max வந்ததுலேருந்தே வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தோமா. அப்புறம் திடீர்னு இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு பிளான் பண்ணோம், சரி ஃபோனை வாங்கிடுவோம். ஏன்னா இப்போ திருவிழாவுக்கு போகிறோம். திருவிழாவுக்கு போனால் எங்கள் ஊர் திருவிழா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமி ஊர்வலம் போடுறது, அப்புறமா நிறைய பசங்களாம் அழகழகாக டான்ஸ் ஆடுவானுவ, அப்புறம் ட்ரம்ஸ் இருக்கும், பூக்குழி இறங்குறது, பொங்கல், கெடா விருந்துன்னு சொல்லி பயங்கரமாக இருக்குமா. அதெல்லாம் அடுத்தடுத்து விலாக் எடுத்து போடுறதுக்கு நமக்கு ஸ்டோரேஜ் கண்டிப்பாக வேணும். என்னோட 13ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விலாக் எடுக்க முடியும். நான் நைட்டே உடனே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணால் தான் அடுத்த விலாக் எடுக்க முடியும். அதனால் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்துடலாம்னு சொல்லி டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 நாளைக்கு முன்னாடி முடிவு பண்ணி சரி எடுக்கிறது எடுக்கிறோம், மே 1ஆம் தேதி எடுத்துடலாம், உழைப்பாளர் தினம் அன்னைக்கு வந்து எடுத்துடலாம், அது வந்து நமக்கு ஒரு இன்னைக்கு வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணி மே 1ஆம் தேதி போயிட்டு நம்ம 16 Pro Max வந்து வாங்கியாச்சு. இந்த ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் என்னால் நம்பவே முடியல, நம்ம வாங்கிட்டோமா. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் ஐஃபோன்னா என்னன்னே தெரியாது, ஐஃபோன்னாவே தெரியாது. இந்த தனுஷ் படத்தில் சொல்கிற மாதிரி தானே, ஆப்பிள் தானே எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் கிடக்குறது எடுத்துறவா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினப்பவே இதுதான் வா இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. இதை கொண்டு போய் எல்லோரும் காமிக்கிறப்போ எப்படி ரியாக்ஷன் பண்ணுவாங்கன்னு தெரில. சோபிகா ரித்திகாட்டெலாம் காமிச்சப்போ அவங்க வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குமா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பெருசாக தெரியல, ரியாக்ஷன் ஒன்றும் பெருசாக வரல. ஆனால் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க, ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டாங்க, பெருசாக ரியாக்ஷன் ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ எங்கள் மாமா எங்கள் அத்தைட்டெலாம் காமிச்சப்போ 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாயா, 2 லட்சம் ரூபாயா, அப்படிங்கப்பா 2 லட்சம் இருந்தால் இப்போ எத்தனை பவுன் எடுத்துருக்கலாம், அந்த மாதிரி ரியாக்ஷன் தான் பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருந்து வந்துச்சு. இப்போ இது வந்து ஃபோன் எதுக்காக இப்போ நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு நீடு இருக்குது. மெயினாக இப்போ என்னோடய வேலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபோனில் தான் அப்படிங்கிறது ஆயிடுச்சா. அப்போ இப்போ நான் கொடுக்குற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல கிளாரிட்டி, இப்போ நல்ல வியூஸும் போயிட்டுருக்கு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல கிளாரிட்டியாக கொடுக்கணும், இன்னும் கொஞ்சம் நம்மளோட வீடியோ வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணி ஒரு வழியாக சரி இப்போ வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி ஃபைனலாக நம்ம வந்து ஃபோனை வாங்கிட்டோம். இந்த நிறைய பேக் கவர் வந்து ஃபோன் பார்த்திங்கன்னா ஃபோன் வாங்கிட்டோங்க. அவ்வளோ இது வந்து ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட் தான். உங்களால் தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து நம்ம லைஃப்பில் நடக்கிறது எல்லாமே. இது காரணம் வந்து நம்ம எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. பாதி பங்கு எங்களோடதும் பாதி பங்கு உங்களோடது தான் இதில் வந்து இந்த ஃபோனில் வந்து இருக்குது. இப்போது இந்த பேக் கவர் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மெட்டல் பேக் கவர் மாதிரி வாங்கணும். இது பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி ஒரு மேட் ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் பேக் கவரு.
உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டா இருங்க இருங்க, நானே கொஞ்ச நேரம் தான் பார்த்தேன். இது ஏதோ கலர் சொன்னாங்களே, கலர் பேர் பாக்ஸில் பார்த்தா தான் தெரியும் எனக்கும். இன்னும் கழட்ட முடியல. ஐயா அத்தா, ஃபோன் வாங்கினது எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதே தெரில, ஒரு மாதிரி பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. ஐயோ நம்ம கையில் 16 Pro Max அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் அந்த மாதிரி டைமில் எடுத்தோம்னா இந்த வேலை இதோட விலை இன்னும் ஒரு 20,000 ரூபா கம்மியாகுங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நம்ம ஆகஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண முடியாதுல்ல. நமக்கு இன்னைக்கு நீட் இருக்குது அப்படிங்கிறப்போ இப்போவே 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னங்க கழட்டவே முடியல. எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறதா நினச்சிட்டு கழட்ட முடியலங்கிற. ஒரு வழியாக கழட்டிட்டேன். இன்னும் அந்த கடைக்காரனே ஈஸியாக கழட்டினாரு, என்னால் வந்து கழட்டவே முடியல. போயிட்டு எங்கள் மாமா கிட்ட தான் கழட்டி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மிட் வேரியன்ட், மிட்டுனா காரா, இது ஒரு மாதிரி லைட்டு பிங்க் மாதிரி. உங்களுக்கு வந்து இது ஒயிட்டு கலரில் மேபி தெரியும்னு நினைக்கிறேன் கேமராவில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு லைட்டு பிங்க்கும் கோல்டு, இந்த கோல்டு ரோஸ் கோல்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த கலர் தான் அது. வாங்கியாச்சு வாங்கியாச்சு. ஐயோ கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்கேன். அது நல்லா இருக்கா சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த ஃபோனை வந்து இப்போ வரைக்கும் யூஸே பண்ணல. நம்ம சும்மா அந்த கடையில் போனது அந்த குட்டி குட்டி விலாக் தான் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு ஃபேமிலி பிக் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் எடுத்த இது. மற்றபடி இந்த ஃபோனில் எதுவுமே யூஸ் பண்ணல. நம்ம இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் மட்டும் எடுத்து பண்ணி சூப்பராக வச்சுருக்கோம். இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இப்படி வச்சுக்கலாம். ஹலோ, இப்படி. இது வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட்டு ஜாஸ்தி தான். 1,84,000 அப்படிங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். டிஸ்கவுண்ட்டு போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக எடுத்திருக்கோம். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம ஃபேமிலியில் நடக்கிற நிறைய விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுறோம். இப்போ ஒரு இவ்வளோ அமௌண்ட்டு போட்டு ஒரு ஃபோனை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதே உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா அந்த விலாக் எடுத்திருக்கேன். இனிமேல் பார்த்திங்கன்னா சூப்பராக குவாலிட்டியாக வரும். இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற விலாக் பார்த்திங்கன்னா 13ல் தான் எடுத்துகிட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 13 வந்து இப்போ இந்த ஃபோன் எடுக்கிறப்போ 13 வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். 13 வந்து 25,000 தான் கேட்டாங்களா. சரி, 25,000க்கு ஏன் ஐஃபோன் கொடுக்கணும், நம்ம வாங்குறப்ப 65,000க்கு வாங்கணும். 25,000க்கு ஏன் கொடுக்கணும், நம்ம வந்து துர்கா லைஃப் ஸ்டைல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கலாம். அந்த லைஃப் ஸ்டைலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 13ல் வந்து மினி விலாகு, ஷார்ட்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்ஸ்டாவிலேயும் ஒரு ஐடி வச்சுருக்கேன். அதனால் அதுக்கு செப்பரேட்டாக அந்த 13 போட்டுட்டு இந்த 16 Pro Max வந்து நம்ம மெயின் ஐடிக்கு வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நம்ம வந்து 2 ஐஃபோனுமே பார்த்திங்கன்னா நம்மளே வச்சுக்கிட்டோம். அந்த 25,000 மைனஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் மொத்த அமௌண்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு.
மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. ஒரு வழியாக நம்ம ஃபோன் வாங்கியாச்சு, வாங்கியாச்சு, வாங்கியாச்சு. இது வந்து நம்ம ஹாப்பி மூமெண்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளை பிடிச்சவங்களுக்கு இது பிடிக்கும், நம்மளை பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக திட்டுவீங்க. ஒரு ஃபோனுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்களே, நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கலாம்ல அப்படின்லாம் சொல்லுவீங்க. நான் ஃபோனுக்கு இவ்வளோ செலவு பண்ணி நான் நிறைய வீடியோ போட போட எனக்கு நிறைய ஏர்ன் பண்ண முடியும். ஏர்ன் பண்ணுற டைமில் பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கு தானாக சேர்த்த வேண்டியது வந்து நாங்கள் சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காந்திபுரத்தில் தான் இந்த ஃபோன் வந்து வாங்கியிருந்தோம். ஐஸ்மார்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் ஷாப், அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கியிருந்தோம். அவங்ககிட்ட வந்து நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் சார்ஜரும் அடாப்டரு, டெம்பரு, கவர் இதெல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களே காம்ப்ளிமெண்ட்டாக வந்து கொடுத்துட்டாங்க. இதெல்லாமே உங்களுக்கு எந்த கவர் வேணுமோ பார்த்து போட்டுக்கோங்கன்ட்டு. அப்போ இது வந்து நல்ல ஒரு மேட் ஃபினிஷில் இருக்குது. முன்னே சொல்ல வந்து அதுக்குள்ளே ஃபோனை கழட்டி காமிச்சிட்டேன். நல்ல ஒரு மேட் ஃபினிஷில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஒயிட் இல்லை, கேமராவில் ஒயிட் மாதிரி தெரியும். இது வந்து இந்த காப்பரில் ஒரு லைட் காப்பர் மாதிரி இருக்குமா, பார்க்க கொஞ்சம் நல்லா அழகாக குவாலிட்டியாக இருக்குது, ஒரு லுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டோம். அப்புறம் இன்னொரு கவரும் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இன்னொன்று வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். அது ஏதாவது நம்ம கொஞ்சம் சும்மா பார்ட்டி அந்த மாதிரி ஏதாவது போகிறோம் அப்படின்னா அந்த கவர் போட்டுக்கலாம். மற்றபடி வீடியோ எடுக்கிறப்ப இந்த மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த ஃபோனை வந்து நான் வாங்கிட்டேன். அப்புறம் அப்படிதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் vlog வரும். நம்ம ஊர் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. திருவிழா ட்ரெஸ் பர்ச்சேசிங் வீடியோ பார்க்க போகிறீங்க. சுருதிக்கு வந்தும் சுருதி குட்டி பையனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வர வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக வரும். ஏன்னா நம்ம வந்து திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. திருவிழா அப்படின்னாவே ஒரு 5 நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் களை கட்டும், பசங்க டான்ஸ் வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாமே அடுத்தடுத்த vlogல வந்து பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி திருவிழாவுக்கு நாங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவோம், அது பார்ப்பீங்க. சுருதி வீட்டுக்கும் ட்ரெஸ் எடுப்போம். அப்புறமா நீங்கள் கேட்ட ரிஷந்த் குட்டிக்கு ஒன்றுமே பண்ணலையா பண்ணலையான்னு கேட்டிங்களா, அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண போகிறோம். இதெல்லாமே அடுத்தடுத்த vlogல வரப்போகுது. திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் சுருதி வந்து அவங்க ஊரில் விட்டுட்டு வந்து நம்ம வரப்போகிறோம். இனிமே வந்து பார்த்தீங்கன்னா 16 Pro Maxல தான் Durga Gandhi சேனலில் வந்து வீடியோ எல்லாமே அப்லோட் ஆகும். இதே சப்போர்ட்டை வந்து எப்பயுமே கொடுத்துட்ருங்க. உங்கள் சப்போர்ட் தான் ரொம்ப எனக்கு முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.